நிற்காது. கோகுல பாண்டியன் என்னது கேரளா, ஐயோ கேரளா பொடி என்னவோ சொல்லியிருக்காரே, பிடிக்குமாவா? என்ன பிடிக்குமா? அருமை. நீங்க மணப்பாறை எம்எல்ஏ ஆயிட்டீங்க, நான் பேச முடியாது. சதக்கண்ணா அப்படிலாம் இல்லை, நான் எப்பவுமே உன் தங்கச்சியா இருப்பேன் சதக்கண்ணா, சரியா? ஹாய் சிஎஸ், எப்படி இருக்கீங்க அப்படி சொல்லியிருக்காங்க. கருணால் hi sorry hi C S. ஓ சிஸ் என்னை வா, நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன வேலை பார்க்குறீங்க? நான் வந்து ஐ ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறேன் திருச்சியில. அக்கா நான் கேரளா. ஓ கேரளாவா நீங்க? சரி தங்க, சரி தங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தங்க பிள்ளை, வளத்துடன் வாழ்க. ஐயா தான் நான் லட்டு குட்டி, உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் லட்டு குட்டி, நீங்க நல்லா இருக்கீங்களா லட்டு குட்டி? இதுக்கு அப்புறம் நம்ம சேனல் வந்து நம்ம லைவ் வந்திருக்கீங்களா? மேலே சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லட்டு குட்டி. ஆ சரியா? Black queen love you Murali, அதெல்லாம் இருக்கட்டும், சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபர்ஸ்ட் லைக் பண்ணுங்க, அதான் எனக்கு வேணும். அதுக்கப்புறம் அதெல்லாம் சொல்லிக்கலாம். ஆ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்டு. கேரளா பொடியன், கேரளா பொடியன் பிடிக்குமான்னு கேட்குறாரு. ஐயோ என்ன தம்பி ஏண்டா ஏ பில்லா டாட்டா கேரளா பொடியன் டாட்டா பாய் பாசமலரே, எனக்கு தூக்கம் வருது, நாளை அமாவாசை அல்லவா, அப்பாவுக்கு சாமி கும்பிடுற வேலை நிறைய இருக்குது, ஓய்வெடுப்பது சில நேரம் மட்டும்தான் பாசமலர். சரி கிஷோரண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி கிஷோரண்ணா, போய் உறங்குங்க சரியா கிஷோரண்ணா. அழகு குட்டிமா ஹாய் சுஜித், ஹாய் சுஜித் தங்கம், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா ப்ளீஸ். இப்போ ஒரு ஒருத்தருக்கா என்னால் சொல்ல முடியல, மேலே சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு என்கிட்ட சொல்லுங்க. நான் தினமுமே ஒம்பது மணிக்கு லைவ் வருவேன், வாங்க பேசுவோம் எல்லாரும் சேர்ந்து சரியா? நான் என்னது நான் நவுல் இன்னும் சொல்லியிருக்காப்லையே, தெரியலையே கிஷோர், என்னது இது தெரியல. கிஷோர் குமார் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் மதினி, சாப்பிட்டாச்சா? வாங்க ரமேஷ்மா வணக்கம். ஹாய் ரமேஷ்மா, சாப்பிட்டேன் சாமி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எவ்வளோ நேரம் லைவ்? இன்னும் பத்து நிமிஷம் நீ தங்கப்பிள்ள, பத்து நிமிஷம் விட்டு தங்கப்பிள்ள. என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாதான் பேசுவியா குயின்? அச்சோ முரளிமா அப்படி இல்லை, எனக்கு சப்ஸ்கிரைப்காக தான் நான் உட்காந்து இவ்வளோ நேரம் கால் காத்து கற்று கத்துறேன். சப்ஸ்கிரைப் பண்ணியா தான் பேசுவேன்ல, நான் பேசுவேன் உங்க கூட. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், வேற ஒன்றும் இல்லை சரியா? ம் நல்லா இருக்குங்க. அப்படியா? நீங்கள் சென்னையில் என்ன ஷூட்டிங்கில் என்ன வேலை பண்ணுறீங்க நீங்கள்? அவர் ஆங்கிலத்திலும் அதை தான் எழுதினா எழுதினார் கேஆர்சி. ஓகே வாங்க குணாண்ணா வணக்கம். எஸ் ஹாய், எப்படி இருக்கீங்க? இரவு வணக்கம். இரவு வணக்கம். எஸ் நல்லா இருக்கீங்களா நீங்கள்? சாப்பிட்டீங்களா? அக்கா நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் பிள்ளை தங்கம், சாப்பிட்டேன் நிச்சாமி, சாப்பிட்டு தானே தங்கம் லைவ் வந்தேன். தங்க பிள்ளை. சப்ஸ்கிரைப் பண்ணுறது உங்களுக்கு தெரியுமா மேம்? ஆ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் வந்து சப்ஸ்கிரைப் இப்போ ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. முதல்ல எனக்கு தெரியாது யாரா சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னு. இப்போ ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் போய் பார்த்தா இன்னைக்கு டேட்ல யாரா சப்ஸ்கிரைப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்துடும். அதில் பார்த்துக்கலாம். <laughs> கருணை கடலே கந்த கருணை கடலே கந்தா போற்றி சகோ மகிழ்ச்சி வணக்கம். பாசம்லாம் கண்ணின்றாங்க சகோ. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. அருமை கேரசிமா. நான் கிஷோர்மா கேஎஸ்மா என்ன சொல்லியிருக்காங்க கிஷோர்மா சொல்லுங்க. சிவா படுகளம் ஹாய் சிவாமா ஹைடி தங்கம் நல்லா இருக்கேடி சாமி. நாளை அண்ணன் வீட்டில் வடை பாயசம் சாப்பாடு ரெடி. வாருங்கள் பாசம் நீங்களும் சாப்பிடலாம். சாப்பிடுங்க கிஷோர், நல்லா சாப்பிடுங்க. ஹாய்மா வாருங்கள் வணக்கம். குமார் அக்கா நீங்க எங்க? நான் வந்து மணப்பா இது திருச்சி தங்கம். திருச்சி தெரியுமா உங்களுக்கு? அந்த ஊர் தான் நான். குயின் உங்க எப்படி முரளி என்ன சொல்லியிருக்கீங்க? என்ன வேலை பார்க்குறீங்க? நான் வந்து ஆப்டிக்கல்ல வேலை பார்த்துருக்கேன். கண்ணாடி கடையில் வேலை பார்க்குறேன். சரியா? நீங்கள் மணப்பாறை எம்எல்ஏ, நான் பாளையங்கோட்டை எம்எல்ஏ. சூப்பர் சதக, நான் மாசா இருக்கும். அக்கா நீங்கள் ஏஜ் ஏஜ் சொன்னால் காப்பிரைட் வரும் கிஷோர்மா. குயின் உங்கள் இடத்துக்கு என்னது உங்கள் இடது பல்லு சூப்பர். ஏய் சரி சரி. செந்தில் அண்ணா இன்னும் லைவ் முடியாமல் இருக்கீங்களா? முடிய போதும் அண்ணா, இன்னும் ஒம்பது நிமிஷம் தான் அண்ணா இருக்கு. அக்கா உங்கள் ஊர் எது? நான் வந்து திருச்சி தங்கம். திருச்சி தெரியுமா உங்களுக்கு? அந்த ஊரே தங்கப்பிள்ள. என்ன கமெண்ட் போடலாம்னு யோசிக்கிறேன். அன்று சீக்கிரம் லைவை முடித்து விடுவீர்கள். இன்று நிறைய நேரம் தருகிறீர்கள். மூளைக்குள்ள ஒரு கமெண்டும் உட்கார மாட்டேங்குது. விட்ராசிய.